தமிழக வெற்றி கழகத்தோட காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்புல தளபதியோட ஸ்பீச்ல சம்பவம் இல்லைங்க, அன்னைக்கு அவரோட ஸ்பீச்சே சம்பவம் தான்.
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, தற்கொலை கூட்டம், அரசியல் புரிதல் இல்லைன்னு என்னென்ன வன்மத்தை காட்டினீங்க. மொத்த பேரையும் காஞ்சிபுரத்துல சும்மா கதி கலங்க விட்டுட்டாரா?
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
இப்படி ஒரு விஜய் தாங்க நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த புலி பதுங்குறதே பாயத்தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதற்கான அர்த்தம் இப்பதாங்க புரியுது.
ஏண்டா இந்த விஜய தொட்டோம்? ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்?
எங்க அரசியல் புரிதல்ல பக்கா தெளிவா இருக்காருங்க.
கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
அடுத்து வழக்கம் போல இல்ல, வழக்கத்தை தாண்டி ஆளுங்கட்சிய தலைமைச் செயலகமே சும்மா குலுங்குற அளவுக்கு வேற லெவல்ல வச்சு செஞ்சுட்டாருங்க.
My dear sir, my dear uncle, பவள விழா பாப்பா, இவங்க கொள்கையே கொள்ளை தானே. 22,70,000 யூனிட் மணலை கொள்ளை அடிச்சிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கட்டி தர முடியாதா?
காஞ்சிபுரம் மண்ணை பத்தியும் மக்களை பத்தியும் ஸ்ட்ராங்கா தெளிவுபடுத்தினதோட
அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும்.
ஆளுங்கட்சியோட குறைகளை தாண்டி நாங்க என்ன நல்லது பண்ண போறோம் அப்படின்னு 12 வாக்குறுதிகளை முன் வச்சிருக்காங்க.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான், ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
அதே போல 2026 தேர்தல்ல வந்தா இல்ல வருவோம் அப்படின்றத செம கியூட்டா செம சைலண்ட் ஃபயரா சொன்னார்ல, அது வேற லெவலுங்க.
நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான்.
அதன் பிறகு எம்ஜிஆர் வசனத்துல குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்னு சும்மா அரங்கத்தை அதிர வச்சுட்டாருங்க. கடைசியா ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கேன்னு மக்கள் குரலோட ஒரு எழுச்சி யுத்தத்தை கையில எடுத்துட்டாருங்க. உண்மையான அரசியல் தலைவனுக்கான பக்குவமான ஃபயர் ஸ்பீச் தாங்க இந்த காஞ்சிபுரம் ஸ்பீச்.
இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி?
சோ இந்த வீடியோக்கு கீழே காஞ்சிபுரம் ஸ்பீச் பிளாஸ்ட்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.